அனைவருக்கும் வணக்கம் மக்களே. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம வாழ்க்கையில் நடக்கின்ற அற்புதங்கள் அதிசயங்களுக்கு காரணம் விநாயக பெருமான். நம்மளை ஆட்டி வைப்பதும் அவரே, நம்மளை ஆள வைப்பதும் அவரே. அப்படிப்பட்ட விநாயக பெருமானோட கோவிலில் நடக்கும் அதிசயங்களை பற்றியும், அந்த அதிசய விநாயகர் எங்கே உள்ளாருன்றதை பற்றியும், அந்த கோவிலின் சிறப்புகள் என்னென்ன, அது தோன்றிய வரலாறை பற்றியும் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது உங்களுக்கு புதுமையான தகவலாக இருக்கும்.
இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் உடனே உடனே வரும், உங்களுக்கும் பயனுள்ள தகவல்கள் கிடைக்கும்.
இந்த கோவிலுக்கு பெயரே அதிசய விநாயகர் கோவில் தான். இது கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள கேரளபுரத்தில் அமைந்துள்ள ஒரு இந்து கோவிலாகும். இந்த கோவில் வளாகத்திற்குள்ளேயேவும் ரெண்டு சன்னதிகள் உண்டு. ஒன்று சிவபெருமானுக்கும், மற்றொன்று விநாயக பெருமானுக்கும். சிவபெருமான் தான் முதன்மையான தெய்வம் என்றாலும் விநாயக பெருமானுக்கு தான் மிக முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது இந்த கோவிலில். சிவபெருமானே சொல்லியிருக்காரு இல்லையா, முழு முதற் கடவுள் விநாயக பெருமான் தான். எந்த ஒரு செயலை தொடங்கும் முன்னும் விநாயக பெருமானுக்கு தான் நம்ம ஃபஸ்ட்டு முக்கியத்துவம் கொடுக்கணும். அவரை வேண்டிக்கிட்டு தான் நம்ம எந்த செயலையுமே செய்ய ஆரம்பிக்கணும். அவரை வேண்டிக்கிட்டு செய்கிற எந்த செயலுமே கண்டிப்பாக வெற்றியில் தான் முடியும். ஸோ எனவே விநாயக பெருமானை தொழுதுட்டு நம்ம எந்த ஒரு செயலையும் செய்வோம். அது மாதிரி தான் இந்த கோவில்லையும் விநாயக பெருமானுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது. ஃபஸ்ட்டு அவருக்கு தான் அபிஷேகம் ஆராதனைகள்லாம் நடக்குது. அதுக்கப்புறம் தான் சிவபெருமானுக்கே அபிஷேகங்கள் ஆராதனைகள்லாம் செய்யப்படுகிறது. இந்த கோவில் 12ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டவை என்று வரலாற்று சொன்னாலும், ஆனால் அதில் உள்ள சிற்பங்கள், அந்த சிலைகள் இருக்கு இல்லையா, அது 2300 ஆண்டுகளுக்கு மேலே பழமை வாய்ந்தவையாக இருக்கிறது. ஆரம்ப காலகட்டத்தில் இது அதிசய விநாயகர் கோவில் தான் அழைக்கப்பட்டது. பின்னாளில் மருவி அது அதிசய விநாயகர் கோவில் என்று அழைக்கப்படுகிறது. இந்த கோவிலில் அப்படி என்ன அதிசயம்? அது என்னன்னா, இங்குள்ள விநாயகர் சிலை 6 மாதங்களுக்கு ஒரு முறை வெள்ளையாகவும் பிறகு 6 மாதங்கள் கழித்து கருப்பாகவும் மாறுகிறது. இதுதான் இந்த விநாயகரோட அதிசயம். அதாவது உத்தராயண காலத்தின் போது மார்ச் முதல் ஜூன் வரை இந்த சிலை கருப்பு கலரில் இருக்கும். தட்சிணாயன காலத்தில் ஜூலை டு பிப்ரவரி வரை இந்த சிலை வெள்ளையாகவும் இருக்கும்.
இந்த கோவில் வளாகத்திற்குள்ள ஒரு பெரிய கிணறு உள்ளது. அந்த கிணத்தில் உள்ள தண்ணீரும் எப்படின்னா ஒவ்வொரு 6 மாதங்களுக்கு ஒரு முறை அதுவும் நிறம் மாறுகிறது. விநாயகரின் சிலை என்ன கலரில் இருக்கோ அதே கலரில் அந்த தண்ணியும் காட்சியளிக்கிறது. இது மிகவும் பெரிய அதிசயம்.
அதே மாதிரி இங்கு உள்ள மரத்தின் இலைகளும் இலையுதிர் காலத்தில் வந்து இலை வந்து உதிரும் நம்மளுக்கு தெரியும். வசந்த காலங்களில் வந்து புதிய இலைகள் துளிர் விடும்னு சொல்லி நமக்கு எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இங்கே அதற்கு ஆப்போசிட்டாக தட்சிணையான காலத்தின் போது அந்த இலைகள்லாம் விழத் தொடங்கி மார்ச் மாதத்தில் வந்து புதிய இலைகள் வந்து துளிர்க்க ஆரம்பிக்கும். இதுவும் அங்கே ஒரு பெரிய அதிசயம்தான். கோவிலோட மிக சிறப்பு என்னன்னா, திருமணமாகாதவர்களுக்கு இந்த கோவிலில் வந்து வணங்கி நம்ம வேண்டிக்கிட்டோன்னா திருமணம் உடனே நடக்கும். அது மட்டுமல்லாமல் குழந்தை வர வேண்டி நிறைய பேர் வந்து இங்கே வேண்டி இந்த விநாயகர் பெருமானை வேண்டிக்கிட்டு போனால் அடுத்து ஒரு வருடத்திற்குள் அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைச்சிடும். இந்த விநாயகர் பெருமானை எப்படி வேண்டுவதுன்னா, அங்கே வந்து ஒரு தேங்காயை உடைச்சிட்டு சாமிக்கு வந்து அரிசி உருண்டைகளை வந்து சாமிக்கு படைச்சிட்டு அப்புறம் நம்மளோட கோரிக்கையெல்லாம் நம்ம சாமிக்கிட்ட வேண்டிக்கிட்டோன்னா அது கண்டிப்பாக நடக்கும்னு சொல்லி ஐதீகம்.
கோவில் தோன்றிய வரலாறு பற்றி பார்க்கலாம் வாங்க. இந்த கோவில் வந்து எப்படி தோன்றியது என்றால், ஒரு சமயம் கேரளபுரம் மன்னர் வந்து தீர்த்த யாத்திரைக்காக ராமேஸ்வரம் வர்றாரு. ராமேஸ்வரம் வந்து அவரும் அவங்க பணியாட்களும் படை வீரர்களும் கையை காலை கழுவிக்கிட்டு இருக்காங்க. கழுவுறப்ப தான் அவருக்கு வந்து இந்த விநாயகர் சிலை தெரியுது. அதை எடுத்துட்டு வந்து இதை நம்ம ராமேஸ்வரத்தை ஆட்சி செய்யும் சேது மன்னருக்கு பரிசாக கொடுக்கலான்னு சொல்லி அவர் கொண்டு வராரு. சேது மன்னர் இதை பார்த்துட்டு பயங்கரமாக ஆச்சரியப்படுறாரு. அவருக்கு கிடைச்சதை நம்மளுக்கு கொடுக்குறாருன்னு சொல்லி அவருக்கு அன்பும் பாசமும் அதிகமாகுது. இருந்தாலும் நம்ம அதை பயன்படுத்தக்கூடாது, கண்டறியப்பட்டவருக்கு தான் பொருள் சொந்தம் சொல்லிட்டு அந்த விநாயகர் சிலையும் அவருக்கே கொடுத்துட்டு அவருக்கு பரிசாக ஒரு மரகத சிலையையும் கொடுக்குறாரு. இதையெல்லாம் எடுத்துட்டு கேரளபுர மன்னர் வந்து திரும்பி அவங்க நாட்டுக்கு போகிறாரு. போகிற வழியில் கொள்ளையர்கள் வந்து அதை வந்து பறிச்சுட்டு போக வர்றாங்க. அப்படி அந்த பிள்ளையாரை எடுக்கிறப்போ அது வந்து கீழே தரையில் வந்து விழுந்துடுது. தரையில் இருக்கவும் அந்த தரையிலேருந்து அந்த விநாயகரை வந்து அவங்களால எடுக்கவே முடியல. எவ்வளவோ அசைச்சு பார்க்குறாங்க, எடுக்க முயற்சி பண்ணுறாங்க எல்லாரும் சேர்ந்து, ஆனால் அது முடியவே இல்லை. இந்த அதிசய விநாயகர் வந்து அப்படியே தரையில் ஒட்டி கொண்டார். அதை வந்து அவங்களால அதை அசைக்கவும் முடியலை, என்ன செய்யறதுன்னு தெரியாமல் அப்படியே விட்டுட்டு போயிட்டாங்க. அப்படி தோன்றிய விநாயகர் தான் இந்த அதிசய விநாயகர். அதிசய விநாயகர் கோவில் வந்து கேரள கட்டிடக்கலை பாணியை பின்பற்றி தான் கட்டப்பட்டுள்ளது. கோயிலுக்குள் நுழைந்தவுடன் ஆழமான ஒரு ஆலமரம் ஒன்று இருக்குது, ஒரு சிறிய குவிமாடம் இருக்குது, அப்புறம் சிவன் மற்றும் பார்வதியோட சிற்பம் இருக்குது, முழு நாகராஜ சிலையும் அங்கே இருக்குது.
நீங்கள் கன்னியாகுமரி சைடு போனீங்கன்னா அதிசய விநாயகர் கோவிலுக்கும் போய் அவரை வேண்டிக்கிட்டு விநாயகரோட அருளையும் பெறுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் மக்களே.